அதில் பெரும்பாலும் வந்து அதிகமாக வந்து யாதவ குலத்தை சேர்ந்தவங்க தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவாங்க. இருந்தாலும் வட மாநிலங்களில் ஜாதி மதம் பார்க்காம அனைத்து ஆட்களும் வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறதன் மூலமாக நம்ம வந்து சமத்துவ சமுதாயங்கள் உருவாக்குற மட்டும் இல்லை, உரியடி திருவிழா, உரி மரம் ஏறும் விழா அப்படின்னு கொண்டாடுவாங்க. உரி மரம்ங்கிறது பாக்கு மரத்தை வந்து வழுக்கு மரமாக்கி அந்த வழுக்கு மரத்தில் வந்து எண்ணெய் தடவி மேலே வந்து ஒரு ஏதாவது ஒரு பொருளை வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு தங்கமோ அல்லது ஏதோ ஒரு பொருளை அந்த துணியில் முடிஞ்சு உச்சியில் கட்டி விட்டுருப்பாங்க. அதை யார் வந்து வழுக்க மரத்தில் ஏறி அதை எடுத்துகிட்டு வர்றாங்களோ அந்த பொருளை அவங்க எடுத்துக்கிறதாகவும் அதுக்கு அவங்களுக்கு ஒரு மரியாதை செய்வாங்க. அதே மாதிரி உரியடி திருவிழா, ஒரு பானையில் வந்து ஏதாவது ஒரு பொருட்களை உள்ளே வச்சு அதை வந்து அவங்க தட்டு தட்டுற மாதிரி கண்ணை கட்டிட்டு அந்த குச்சியில் வந்து அதை தட்டுற மாதிரி அந்த உரியடி திருவிழான்னு சொல்கிறது. இது கிருஷ்ணனுடைய பிறந்து மறுநாள் வந்து இந்த திருவிழாக்கள் நடக்கும். அதே மாதிரி அந்த தேர் திருவிழா அன்றைக்கு வந்து கிருஷ்ணனை வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு போய் பஜனைகள் பாடிக்கிட்டே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா பாடுறது, அல்லது கிருஷ்ணனுடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டு கிருஷ்ணனுடைய அந்த ஸ்லோகங்களை சொல்லிக்கிட்டு அந்த ஊர்வலமாக சுற்றி வருவாங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னா, நாம் அந்த கிருஷ்ணனுடைய அந்த அனுகிரகங்களை கிடைக்கும்போது அவர் அந்த காலத்தில் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணாரோ இன்றைக்கும் அந்த காரியங்கள் நமக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறாங்க.